அருமையானவர்களே, தேவனுடைய கிருபையினாலே பல எதிரிகளை கர்த்தர் ஒவ்வொரு முறையும் கோடிட்டு காண்பித்து இயேசு கிறிஸ்துவின் வல்லமையுள்ள இரத்தத்தினால் அவருடைய நாமத்தினாலும் பரிசுத்தாவின் வல்லமையினால் அவைகளை சுட்டரிக்கவும் அழிக்கவும் மேற்கொள்ளவும் தேவன் நமக்கு உதவி செய்து கொண்டிருக்கிறார். ஆம், இந்த சுபாவத்தை விட்டு நாம் வெளியே வரும்போதுதான் நம்மையும் காப்பாற்றிக் கொள்ள முடியும், பரலோகத்துக்கு பத்திரமா போய் சேர முடியும். இதை ஏற்றுக்கொள்ளக்கூடிய மனதுள்ளவர்கள் இந்த நல்ல செய்தியை, இந்த அற்புதமான வார்த்தையை மறைக்காம மறுக்காம எல்லாருக்கும் ஷேர் பண்றது எண்ணி கர்த்தரை நான் துதிக்கிறேன். ஆம், யார் எதிரி? துரோகம். இந்த துரோகம் என்கிற சுபாவத்தை எப்படி மேற்கொள்றது? உதாரணத்துக்கு ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை நம்முடைய ஆத்ம மணவாளனாய் நாம் பாவித்து நாம் காத்து கொண்டிருக்கிறோம். மாரநாதா சீக்கிரம் வாரும் ஆண்டவரே என்று சொல்லி அந்த அருமையான ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை மணவாளனாக ஏற்றுக்கொண்டவர்கள் அந்த மணவாளனுடைய வருகைக்கு அல்லது அவருடைய அந்த நித்திய மணவாளனுடைய வாழ்க்கையில அந்த நன்மையை பெற்றுக்கொள்ள ஆவலாய் காத்திருக்கிற மணவாட்டியாகிய சபையே, அருமையான ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவை இரட்சகராக ஏற்றுக்கொண்ட அன்பு மக்களே, இது உங்களுக்காகவே தேவன் கொடுக்கிற வார்த்தை. இது துரோகம். என்ன, ஒரு புருஷன் உயிரோடு இருக்கும்போது ஒரு மனைவி ஒரு தவறான தொடர்பை ஏற்படுத்தி கொண்டு தவறான வாழ்க்கையில் நடக்கும்போது அது எப்படி துரோகம் என்று உலகம் சொல்லுகிறதோ அதே போலதான் நம்முடைய ஆத்ம மணவாளனாகிய இயேசு கிறிஸ்துவுக்கு இன்றைக்கு மணவாட்டியாகிய சபைகள் அல்லது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டேன், ஞானஸ்தானம் பெற்ற, தூயாவின் வல்லமை பெற்ற, அழைப்பை பெற்றேன், வரங்களை பெற்றேன் என்று சொல்லக்கூடிய மனிதர்கள் கூட பச்சை துரோகத்தை செய்து கொண்டிருக்கிறார்கள். இப்படிப்பட்ட துரோகம் என்கிற அந்த சுபாவம், இந்த தன்மை குடும்பங்களை விட்டு, சபைகளை விட்டு, ஒவ்வொரு தனிப்பட்ட நபரை விட்டு விலகும் போதுதான் நாம் அந்த துரோகம் என்கிற எதிரியை மேற்கொண்டோம். அதனாலே நமக்கு உதவி செய்ய விரும்புகிற கர்த்தருக்கு நாம் எந்த காலத்திலும் ஆசீர்வாதமாய் ஜெயமுள்ள ஒரு கிறிஸ்தவ வாழ்க்கை செய்ய முடியும் என்பதை இந்த இடத்துல வலியுறுத்தி சொல்ல விரும்புகிறேன். உங்களுடைய ஆசீர்வாதத்துக்காக, உங்களுடைய வெளிச்சத்துக்காக சங்கீதத்தின் புஸ்தகத்துல 44ஆம் அதிகாரம் 17ஆம் வசனத்தை வாசிக்க கேட்போமா? Psalms chapter 44 verse 17.
இவையெல்லாம் எங்கள் மேல் வந்திருந்தும் உம்மை நாங்கள் மறக்கவும் இல்லை, உம்முடைய உடன்படிக்கைக்கு துரோகம் பண்ணவும் இல்லை.
தேவனுடைய பக்தன் தாவீது அருமையான வார்த்தையை சொல்றான். இவையெல்லாம் வந்திருந்தோம், எவ்வளோ நெருக்கடி வந்தது, உபத்திரம் வந்தது, போராட்டம் வந்தது, இதனால நாங்க என்ன செய்யல, உங்க வசனத்தை மறக்கல, உங்களுடைய உடன்படிக்கையை நாங்க மீறலை, துரோகம் பண்ணலைன்னு சொல்றோம். இதை கேட்கிற அன்பானவர்களே, இன்றைக்கு உங்களுடைய வாழ்க்கையில துரோகம் எப்போ வரும் தெரியுங்களா? எல்லா சூழ்நிலையும் சாதகமா இருக்கும்போது, எல்லாம் நேர்த்தியா போயிட்டு இருக்கும்போது, ஆண்டவருக்கு ரொம்ப நெருங்கி நம்ம இருக்கிற போலதான் தெரியும். ஆனா இங்க சொல்லப்பட்டு இருக்கிறது இவை எல்லாம் எங்க மேல் வந்த போதும். இன்னைக்கு உங்க வாழ்க்கையில எதிர்பாராத வேதனைகளும் தோல்விகளும் போராட்டங்களும் இழப்புகளும் பலவிதமான துன்பங்களும் வந்திருப்பது உண்மைதான். ஆனா இதன் நடுவிலையும் துரோகம் செய்யாதபடி நாம் தேவனுடைய கற்பனைகளாகிய வேத வசனத்தின்படி வாழ்கிறோமா? சிந்தித்து பார்ப்போம். இந்த சுபாவம், இந்த துரோகம் என்கிற சுபாவம் எப்ப வெளிப்படும்னா, வாழ்க்கையில எல்லாம் நெகட்டிவா நடக்கும்போது, நாம் எதிர்பாராத தீங்கு, கசப்பான சூழ்நிலைகள், நாம் எதிர்பார்த்த மனிதர்கள் நம்ம விட்டு விலகி போகும்போது, இப்படி பல வகையில நெருக்கப்படும் காலத்துல தான் அவர்கள் உண்மையான சிநேகத்தோடு ஆண்டவர் பின்பற்றுகிறாங்களா, இல்ல மணவாளனாகி இயேசுவுக்கு துரோகம் செய்கிறார்களா என்பது வெளிப்படும். சங்கீதத்தின் புஸ்தகத்துல 25ஆம் அதிகாரம் 3ஆம் வசனத்தை நம்ம வாசிக்க போகிறோம். Psalms 25 verse 3.
உம்மை நோக்கி காத்திருக்கிற ஒருவரும் வெட்கப்பட்டு போகாதபடி செய்யும். முகாந்திரம் இல்லாமல் துரோகம் பண்ணுகிறவர்களோ வெட்கப்பட்டு போவார்களாக.
என் அன்பானவர்களே, முகாந்திரம் இல்லாமல் துரோகம் செய்கிறவர்கள் வெட்கப்பட்டு போவார்களாக. ஆண்டவராக இயேசு கிறிஸ்து அழைத்தீரே தேவரீர் என்னை அழைத்தீரே என்று ஒரு பக்தன் பழைய ஒரு பாடல் உண்டு. அதுல வரும், இன்னதான் தீங்கு நான் இழைத்தேன், என்னை விட்டோடும் என் ஜனமே. அந்த வார்த்தையை உண்மையாகவே இருதயம் நொறுங்கினவர்கள் அதை கேட்டு பின்மாற்றத்துல, அதாவது துரோகம் செய்யக்கூடிய தன்மை கொண்ட மனுஷர்கள் உடைந்து நொறுங்கி ஆண்டவரிடத்தில் திரும்புவதை நான் பார்த்திருக்கிறேன். இன்னதான் தீங்கு நான் இழைத்தேன், என்னை விட்டோடும் என் ஜனமே, எத்தனையோ நன்மைகள் உனக்காக நான் செய்தேனல்லோ, என் பிராணனை கூட நேசித்திடாமல் என்னையும் ஒப்புவித்தேன். அழைத்தீரே இயேசுவே, அன்போடே என்னை அழைத்தீரே, ஆண்டவர் சேவையிலே மரிப்பேனே, ஆயத்தமானே தேவே, ஆண்டவர் சேவையிலே மரிப்பேனே, ஆயத்தமானே தேவே, அழைத்தீரே.
மணவாளன் இயேசு மனதுருகி தன் சபையாக மணவாட்டியை பார்த்து சொல்ற, என்னப்பா நான் உனக்கு தீங்கு செய்தேன்? உனக்காக சிலுவிலே ரத்தம் சிந்தினேன், உனக்காக 5 காயங்களை பெற்றுக்கொண்டேன், உனக்காக அவமான நிந்தையெல்லாம் சகித்தேனே, இதுதான் நான் செய்த துரோகமா? ஏன் என்னை விட்டு நீ ஓடுகிறாய்? துரோகம் செய்யக்கூடியவர்கள் எப்படிப்பட்டவர்களாக இருப்பாங்க? They do not follow the word of God. They know Bible, though they are reading the word of God. Bible வசனத்தை படிப்பாங்க, வேத வசனத்தை கேட்பாங்க, ஆனால் கை கொள்ள மாட்டாங்க. அவங்க தான் துரோகிகள் என்று வேதம் சொல்லுது. சங்கீதம் 25:3 அதை தான் நம்ம வாசித்தோம். முகாந்திரம் இல்லாமல் துரோகம் செய்ய வெட்கப்படும். இன்னைக்கு உங்கள் குடும்பத்தில், உங்கள் தனிப்பட்ட வாழ்க்கையில், உங்கள் ஊழிய பாதையில் நீங்கள் வெட்கப்படாமல் ஜெயிக்கணுமா, வெற்றி பெறணுமா, இன்னும் உயர்த்தப்படணுமா? தேவனுடைய கற்பனைகளை உறுதியாக பற்றி கொள்ளுங்க. கடைசியாக சொல்கிறேன், ஆண்டவர் தந்த வெளிச்சத்தில் சொல்கிறேன், இப்படிப்பட்ட துரோகம் இன்னைக்கு நேத்திக்கு இல்லைங்க. 2 தெசலோனிக்கேயர் புஸ்தகத்துல 2ஆம் அதிகாரம் 3ஆம் வசனத்தை வாசித்து பார்க்கும்போது அங்க சொல்லப்பட்டிருக்கு என்ன தெரியுங்களா? இந்த விசுவாச துரோகம் முன்பே நேரிட்டது என்று பக்தன் சொல்றான். ஆக இந்த வார்த்தையின்படி ஆண்டவரிடத்தில் கேட்போம், ஆண்டவரே நான் எந்த இடத்துல உமக்கு துரோகம் செய்து கொண்டிருக்கிறேன்? நல்ல வசனம் கேட்கிறேன், இதை கூட நல்லா வாஞ்சியோடு எல்லாருக்கும் ஷேர் பண்றேன், வெரி குட். ஆனா எந்த அளவுக்கு நான் ஃபாலோ பண்றேன், எந்த அளவுக்கு அதை நான் நெக்லெக்ட் பண்றேன், இக்னோர் பண்றேன்னு உமக்கு தெரியும். ஆண்டவரே, இந்த துரோக குணத்திலிருந்து எனக்கு விடுதலை தாரும் அப்பா. நானும் என் வீட்டாரும் என் சந்ததியாரும் எங்கள் தேசத்தாரும் பரலோக ராஜ்யத்தில் வந்து அடைய உதவி செய்யும் ஆண்டவரே என்று சொல்லி அந்த விசுவாச துரோகம் முன்னே நேரிட்டது. யூதாஸ் காரியோத் எப்படிப்பட்ட துரோகம் செய்தார் இதை சொல்லி கொண்டிருக்கலாம். ஆனாலும் இந்த துரோகம் என்கிற எதிரியை மேற்கொள்ள கர்த்தரிடத்துல மன்றாடி கேட்போமா? அந்த சிலுவை நோக்கி பார்க்கும்போது அவர் உதவி செய்வார். எல்லோரும் ஜெபிப்போம். அன்புள்ள ஆண்டவரே, இந்த நேரத்தில் என்னோட கூட சேர்ந்து ஜெபிக்கிற யாவருக்கும் பலன் தாரும். இந்த துரோகம் என்கிற பொல்லாத சுபாவத்தை விட்டு வெளியே வர கர்த்தருடைய ஆவியை உதவி செய்வீராக. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் சாத்தானின் தந்திரங்கள் அழிக்கப்படுவதாக, இருள் விலகுவதாக. தேவாதி தேவனே, நம்முடைய மகிமை வெளிப்பட வேணுமா ஜெபிக்கிறேன். இதுவரைக்கும் இல்லாத ஒரு அற்புதத்தை செய்யும் அப்பா, இதுவரைக்கும் இல்லாத ஒரு விடுதலை தாரும். துரோகம் என்கிற அந்த பொல்லாத எதிரியை இயேசுவின் நாமத்தை நாங்கள் கடிந்து கொள்கிறோம் ஆண்டவரே. வேத வசனத்தை மீறுவதும் கற்பனைகளை தெரிந்தும் கை கொள்ளாமல் போவதும் இப்படிப்பட்ட துரோக செய்களை எங்களை விட்டு முற்றிலும் விலக்கும் ஆண்டவரே. உம்முடைய பிள்ளைகளாக எங்கள் வாழ்க்கையில இந்த சத்துருவாகி இந்த எதிரியை மேற்கொள்ள உதவி செய்தீரே, உமக்கு ஸ்தோத்திரம். மீட்பர் மூலமாக ஜெபிக்கிறோம் எங்கள் நல்ல பிதாவே, ஆமென். கர்த்ததாமே இந்த வார்த்தையின்படி அந்த துரோகத்துக்கு இடம் தரக்கூடிய அல்லது ஒரு மனுஷனுடைய இருதயம் பொருளாசையினால கீழ்ப்படியாமையினால நிரம்பி இருக்குமானால் துரோகம் வெளிப்படும். அந்த தன்மைகளை கர்த்தர் இப்ப அழித்து போட்டார். இந்த வார்த்தையை பிறகு ஷேர் பண்ண மறக்காதீங்க. கர்த்தர் உங்களையும் உங்க குடும்பத்தையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.